அன்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் ஒரு நாட்டின் அரசன் தன் மனைவியின் மீது உயிரையே வைத்திருந்தான் தன் மனைவியிடம் கண்மூடித்தனமான அன்பை வைத்திருந்ததால் தன் மனைவி எதை செய்ய சொன்னாலும் அதில் உள்ள நியாயம் தர்மங்களை பார்க்காமல் தன் மனைவியின் கோரிக்கைதான் முக்கியம் என்று எதையும் செய்து விடுவான் ஒருமுறை தன் தோழிகளுடன் மகாராணி அந்த விளையாடி சென்றது வழி தாங்க முடியாமல் மகாராணி அலறிக்கொண்டே கீழே அமர்ந்தாள் அதை கவனித்த அரண்மனை தோழிகள் மகாராணியை பார்த்து சிரிக்க மகாராணிக்கோ கோபம் தலைக்கேறியது உடனே அரசரை அந்த புறத்திற்கு வரவழைத்து அரசே என்னை ஒரு பறவை தலையில் கொத்தி காயப்படுத்தி விட்டது ஆனால் அதைவிட என் தோழிகளின் முன்னால் அவமானப்பட்டது என் மனதில் இன்னும் அதிகமான வழியை தருகிறது உடனே அந்த பறவையை பிடித்து அதற்கு மரண தண்டனை விதியுங்கள் என்று தன் கோரிக்கையை அரசனிடம் தெரிவித்தார் மகாராணியே ஐந்து அறிவு ஜீவன் தெரியாமல் செய்த தவறுக்கு ஏன் இவ்வளவு கோபம் இந்த முறை அதை மன்னித்து விடலாமே என்று அரசன் கூற இல்லை இல்லை மன்னிப்பதற்கான வாய்ப்பே இல்லை அதை கொன்ற மட்டுமே என் மனம் அமைதி அடையும் என்று மகாராணி பிடிவாதமாக இருந்தால் இனி பேசுவதில் பயனில்லை என்பதை புரிந்து கொண்ட அரசு காயப்படுத்தியது என்று கேட்க இருள் சூழ்ந்த நேரம் என்பதால் சரியாக கவனிக்க முடியவில்லை என்று மகாராணி கூறினாள் இப்படி கூறினால் எப்படி எந்த பறவை என்று அடையாளம் தெரியாமல் எப்படி தண்டிப்பது என்று அரசன் யோசிக்க மகாராணியோ சிறிதும் யோசிக்காமல் அரசே நம் நாட்டில் இருக்கும் அத்தனை பறவைகளையும் சிறைபிடித்து மரண தண்டனை விதியுங்கள் என்று மகாராணி கூறார் அதை கேட்டதும் அரசர் அதிர்ந்து போனார் ஒரு பறவை செய்த தவறுக்கு நாட்டில் உள்ள அத்தனை பறவைகளும் அளிப்பதா இது மூர்க்கத்தனமான செயல் என்று அரசன் வாதித்தான் ஆனால் மகாராணி தன் எடுத்த முடிவில் உறுதியாக இருக்க இனி பேசி எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்ட அரசன் நாட்டில் உள்ள வேடர்களை வரவழைத்து பறவைகளை பிடிக்குமாறு உத்தரவிட்டான் ஒரு வார காலமாக வேடர்கள் நாட்டில் இருந்த முக்கால்வாசி பறவைகளை பிடித்து சிறையில் அடைத்தனர் இன்னும் ஓரிரு நாட்களில் அனைத்து பறவைகளை பிடித்து விடலாம் அதற்கு பிறகு தண்டனை தரலாம் என்று அரசன் அரசியிடம் ஆறுதல் சொல்லிக் கொண்டு இருந்தான் வேடர்களுக்கு பிடிபடாமல் கருடனின் பாதுகாப்பில் இருந்த சில பறவைகளும் தாங்களும் இனி சில நாட்கள்

இனி நம்மை படைத்த இறைவன் மட்டுமே நமக்கு துணை என்று இறைவனிடமே இதற்கு ஒரு உபாயம் தரும்படி பிரார்த்தனை செய்தது கருடன் முன் தோன்றி இறைவன் கருடா உன்னுடன் இருக்கும் பறவைகளையும் வேடர்களின் வலையில் சிக்கிக்கொள்ள கொள்ள ஆணையிடு அதற்கு முன் நான் சொல்கின்ற ரகசியத்தை அவர்களிடம் கூறு உங்களை படைத்த எனக்கு உங்களை எப்படி காக்க வேண்டும் என்று தெரியாதா நம்பிக்கையுடன் செல் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று கூறிவிட்டு இறைவன் மறைந்து விட்டார் இறைவன் கூறிய ரகசியத்தை பறவைகளிடம் கூறிய கருடன் வேடர்களின் வலையில் நீங்களாகவே சென்று அகப்பட்டு கொள்ளுங்கள் என்று உத்தரவிட அனைத்து பறவைகளும் பிடிபட்டன மறுநாள் தண்டனை தர அரசரும் மகாராணியும் மரண கூடத்திற்கு வந்தனர் அங்கு நாட்டில் வசித்த அத்தனை பறவைகளும் அச்சத்துடன் அப்போது உங்களில் யாரோ ஒரு பறவை அத்தனை பறவைகளுக்கும் இன்று மரண நாள் உங்களுக்கு ஏதேனும் ஆசைகள் இருந்தால் கூறலாம் என்று அரசன் கேட்க ஒரு சிட்டுக்குருவி அரசனின் முன்னால் வந்து அரசே எங்கள் பறவைகளின் தலைவன் ஒரு சிறிய பிரச்சனையை தீர்த்து வைக்க பக்கத்து நாட்டிற்கு சென்றுள்ளார் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார் அவர் வந்ததும் அவரை ஒரு முறை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் பிறகு நீங்கள் எங்களை கொல்லுங்கள் என்று சிட்டுக்குருவி கேட்க ஓ பக்கத்து நாட்டிற்கு சென்று பிரச்சனைகளை தீர்க்கும் அளவிற்கு புத்திசாலியான பறவையா அது வரட்டும் அந்த பறவையை நானும் பார்க்க வேண்டும் அதற்கு பிறகு தண்டனைகளை நிறைவேற்றலாம் என்று அரசன் காத்திருந்தான் சிறிது நேரத்தில் கருடன் அங்கே வந்தது அதை பார்த்ததும் அரசன் அந்த பறவையிடம் ஓ தாங்கள் தான் பக்கத்து நாட்டு பிரச்சனைகளை தீர்க்கும் புத்திசாலியோ அப்படி அவர்களுக்கு என்ன பிரச்சனை அதை நீ எப்படி தீர்த்தாய் என்று அரசன் கேட்க அரசே நாட்டில் எண்ணிக்கையில் ஆண்கள் அதிகமா பெண்கள் அதிகமா என்று பக்கத்து நாட்டு அரசர் கேட்டார் அதற்கு சரியான பதிலை கூறினேன் மன திருப்தியோடு என்னை பாராட்டினார் என்று கருடன் கூற இந்த கேள்விக்கு சிறு குழந்தை கூட பதில் தருமே எனக்கு தெரிந்தவரை அந்த நாட்டின் கணக்கெடுக்கின்படி ஆண்கள் தான் அதிகம் நீயும் தான் அதிகம் என்று கூறினேன் அதற்கான விளக்கத்தையும் தந்தேன் என்று கருடன் கூற அப்படி என்ன விளக்கத்தை தந்தாய் என்று அரசர் ஆர்வமாக கேட்டார் பக்கத்து நாட்டில் ராணுவத்தில் சேர எந்த ஆண்மகனும் முன் வருவதில்லையாம் விசாரித்து பார்த்ததில் அவர்கள் வீட்டில் இருக்கும் தாய் மனைவி சகோதரி என்று பெண்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு நாட்டின் பாதுகாப்பை அறிந்து கொள்ளாமல் அப்படியே அதை ஏற்றுக்கொள்பவன் பிறப்பால் ஆணாக இருந்தாலும் எண்ணிக்கையில் பெண் வரிசையில் தானே வருவான் அல்லவா அதனால் தான் அப்படி கூறினேன் என்று கருடன் கூறி முடிக்க அரசனோ தன்னை யாரோ சவுக்கால் அடித்ததை போல் உணர்ந்தான் மகாரா

வாரம் பத்து நாட்கள் கடந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று அரசனும் எதையும் பெரிதாகக் கண்டுகொள்ளவில்லை ஆனால் மகாராணிக்கோ அரசர் நம்மை கண்டுகொள்வதில்லை என்று தெரிந்ததும் உணவு உண்ணாமல் பட்டினி இருக்கத் தொடங்கினாள் தொடர்ந்து பட்டினி இருந்ததால் மகாராணியின் உடலில் சக்தி குறைந்து மயக்கமடைந்த நிலைக்கு தள்ளப்பட்டாள் இதை அறிந்த அரசன் என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு பறவை செய்த தவறுக்கு அத்தனை பறவைகளையும் கொள்வதா இல்லையேல் பறவைகளின் உயிரை காக்க என் ஆறுயிர் மனைவியை இழப்பதா இல்லை என் மனைவியை இழக்க நான் தயாராக இல்லை என்று மீண்டும் பறவைகளை உடனே சிறைக்கு வரும்படி உத்தரவிட்டான் அங்கு வந்த அத்தனை பறவைகளையும் பார்த்த அரசன் எங்கே கருடன் காணவில்லை என்று கேட்டார் தென்திசையில் உள்ள ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனையை தீர்க்க சென்று இருக்கிறது இன்னும் சிறிது நேரத்தில் வந்துவிடும் என்று கூறி முடிப்பதற்குள் கருடன் அங்கே வந்தது கருடா இன்று எந்த கேள்விக்கு விடை தந்துவிட்டு வந்தாய் என்று அரசன் கேட்க அரசே நாட்டில் பிறப்பு அதிகமா இறப்பு அதிகமா என்ற கேள்விக்கு விடை தந்துவிட்டு வருகிறேன் என்று கருடன் கூற இதில் என்ன சந்தேகம் இருக்கிறது பிறப்பு தானே அதிகம் வருடா வருடம் மக்கள் தொகை கூடிக்கொண்டே போவதைப் பார்த்துமா அவர்களுக்கு விடை தெரியவில்லை என்று அரசன் ஏளனமாக கேட்டான் இல்லை அரசே நீங்கள் கூறிய விடை தவறு இறப்பு தான் அதிகம் என்று கருடன் கூற அது எப்படி சாத்தியம் எனக்கு விளக்கமாக கூறு என்று அரசன் கேட்டதும் எவன் ஒருவன் தான் செய்தது தவறு என்று தெரிந்து ஒருவனை மன்னித்து சரியான தீர்ப்பை வழங்கிய பிறகும் தனக்கு வேண்டியவர்கள் தன் கூட இருப்பவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு கொடுத்த தீர்ப்பை மாற்றி வாக்குறுதிகளை மீறுகிறானோ அவன் உயிருடன் இருந்தாலும் பிணத்திற்கு சமமானவன் தன் புத்தியை பயன்படுத்தாமல் அடுத்தவர்களின் தவறான சொல் பேச்சு கேட்பவன் இருந்தாலும் கணக்கில் தான் வருவான் என்று கருடன் கூற அரசனுக்கு இந்த முறை நேரடியாகவே தன்னைத்தான் கருடன் பிணம் என்று கூறுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு அரசன் மீண்டும் அந்த பறவைகளை விடுதலை செய்தான் இந்த முறையும் பறவைகளை விடுதலை செய்ததை அறிந்த மகாராணி அரசே உங்களுக்கு அன்பு துளியளவும் மரண தண்டனை தரவில்லை என்றால் நான் அக்னியில் இறங்கி என் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று உறுதியாக கூறிவிட்டாள் அரசன் மிக பெரும் தர்ம சங்கடத்திற்கு ஆளானான் இல்லை யார் எப்படி வேண்டுமானாலும் சொல்லட்டும் இந்த முறை நிச்சயம் பறவைகளை கொன்று என் ஆறுயிர் மனைவியை காப்பாற்றிக் கொள்வேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு பறவைகளை மீண்டும் சிறைக்கு வரும்படி உத்தரவிட்டான் இந்த முறை எல்லா பறவைகளும் கருடனும் வந்திருந்தது கருடனை பார்த்து எதையும் கேட்கக்கூடாது என்று இருந்த அரசன் கருடனை பார்த்ததும் இன்று எந்த கேள்விக்கு விடை தந்தாய் என்று தன்னையும் அறியாமல் கேட்டுவிட்டார் அரசே இன்று ஒரு பெரிய கேள்வியுடன் வந்திருக்கிறேன் நம் நாட்டில் முட்டாள்கள் அதிகமா புத்திசாலிகள் அதிகமா என்று கருடன் கேட்க இதில் என்ன சந்தேகம் நம் நாட்டில் புத்திசாலிகள் தான் அதிகம் என்று பெருமையாக அரசன் கூறினான் அதற்கு கருடன் இப்படி கூறியது எந்த அரசன் ஒரு பிரச்சனையில் உள்ள நியாயம் தர்மங்களை பார்க்காமல் தனக்கு வேண்டியவர்களுக்கு எது தேவையோ அதை மட்டுமே செய்கிறானோ அப்படி அந்த அரசன் செய்வது தவறு என்று தெரிந்தும் அதை அப்படியே ஆமோதிக்கும் அமைச்சர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் முட்டாள்கள்தான் கண்மூடித்தனமான அன்பிற்காக நன்மை தீமைகளை உணராமல் தனக்கு வேண்டியவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளும் அத்தனை பேரும் முட்டாள்தான் இப்போது கூறுங்கள் நம் நாட்டில் புத்திசாலிகள் அதிகமா முட்டாள்கள் அதிகமா என்று கேட்க மன்னன் தலைகுனிந்து நின்றான் நாம் எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை உணர்ந்த அரசன் மகாராணி உண்மை புரிந்து உயிருடன் இருந்தால் இருக்கட்டும் இல்லையில் இறக்கட்டும் நான் இனி ஒருபோதும் இந்த பறவைகளை துன்புறுத்த மாட்டேன் என்று அவைகளை மகிழ்ச்சி வைத்தான் ஒருவரின் மீது நீங்கள் காட்டும் அன்பு முட்டாள்தனம் அல்ல ஆனால் அளவு கடந்த முட்டாள்தனமான அன்பை மட்டும் ஒருவரின் மீது எப்பவும் வைத்து விடாதீர்கள் நீங்கள் வைக்கும் அன்பு இன்னொரு மகிழ்ச்சியான உலகத்தை உருவாக்க வேண்டுமே தவிர இன்னொருவரின் மகிழ்ச்சியான உலகத்தை அளிக்கும் அளவிற்கு முட்டாள்தனமாக இருந்துவிடக் கூடாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும் இந்த கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்